ஆண்டவர், இயேசுவே வல்லவர், இயேசுவே பரிசுத்தர், மரியே வாழ்க, புனித அந்தோணியாரே வாழ்க. என் அன்புக்குரியவர்களே, புனித அந்தோணியாருடைய பக்தர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். நீங்கள் ஏறெடுக்கின்ற ஜெபங்கள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகளெல்லாம் புனித அந்தோணியார் பரிந்துரை செய்யும்படியாக இந்த கல்வாரி பலியிலே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இன்றைக்கு தாயாம் திரு அவையானது ஒரு பெருவிழாவை கொண்டாடுகிறது. அது யாருடைய பெருவிழா? புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்வதாக இருக்கிறது. தாயாம் திரு அவையிலே மூன்று பேருடைய பிறப்பை நாம் கொண்டாடி மகிழ்வதாக இருக்கிறது. யாரெல்லாம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம்? இயேசு, அன்னை மரியாள், திருமுழுக்கு யோவான். நம்முடைய திரு அவையிலே இந்த மூன்று பிறப்பு மிக முக்கியமான பிறப்புகளாக அமைந்திருக்கிறது. இந்த மூன்று பேருமே கடவுளுடைய மீட்பு திட்டத்துக்கு அதிகமாக வழிவகுத்தவர்கள் இவர்கள் மூன்று பேருமாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த மூன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வேளையிலே இன்றைக்கு நினைவுகூர்ந்து கொண்டாடுகின்ற புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு வாழ்த்துக்களையும் செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அத்தோடு கூட அந்தோணியாருடைய திருத்தலம், அவருடைய சிந்தனையும் சற்று இணைந்தே நாம் சிந்தித்து பார்ப்போம். இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்றுதான் யாரெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த ஊரு, உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் அதான் வார்த்தையாக இருக்கிறது. இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ. இன்றைக்கு இதைத்தான் நம் சிந்தனையாக கொண்டு சிந்தித்து பார்ப்போம். என் அன்புக்குரியவர்களே, தன் இலக்கு எது என்பதை தன்னுடைய செயல்களினால் வெளிப்படுத்தினார் திருமுழுக்கு யோவான். வாழ்க்கையினுடைய பிறப்பை வாசித்தோம். அவருக்கு எப்படி பெயர் சூட்டப்பட்டதே என்றெல்லாம் இன்றைக்கு நற்செய்தி வாசமாக நாம் வாசித்திருக்கிறோம். அவர் வாழ்கின்ற அந்த நாட்களிலே அவருடைய செயல்கள் எப்பொழுதுமே இலக்கை நோக்கி சென்றதாக இருக்கிறது. ஒரு சில நேரங்களில் கூட இயேசு செய்த செயல்கள் சற்று குழப்பத்தையும் ஒரு டவுட்டையும் உருவாக்கியதாக இருந்தது. நிறைய பேர் கேட்பாங்க, நீ இறைவாக்கினரா?
நீர் எலியாவா, நீர் மெஸ்ஸியாவா என்று கூட நிறைய பேர் கேட்கின்ற கேள்விகளாக இருக்கிறது. ஆனால் திருமுழுக்கு யோவானுடைய செயல்கள் மிக தெளிவாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். அவருடைய இலக்கை நோக்கி அவருடைய செயல்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து சென்றதாக இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இது நான் தான் என்று தன்னை முழுமையாக வெளிப்படுத்துவதாக இருக்கிறார். இன்றைக்கு நான் தான் என்கின்ற வாழ்க்கை, இந்த மக்கள் எல்லாம் கேட்பது இவர் எப்படிப்பட்டவராக இருக்கின்றாரா என்ற கேள்விக்கு இது நான் தான் என்று தன் வாழ்க்கையினுடைய செயல்பாடுகளினால் தன் இலக்கை தீர்மானித்தவராக இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, இரண்டாவதாக திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையிலே இரண்டாம் இடம் பிடிப்பது என்பது இன்றைக்கு நம்முடைய இந்த வாழ்கின்ற உலகத்திலே பிரம்மாண்டங்கள் எழிலோவியமாக அழகோவியமாக எல்லாவற்றும் சிறந்தது நம்பர் 1 நோக்கி சென்று கொண்டிருக்கிற உலகத்தில் சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே இவருடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணத்தையும் மிகப்பெரிய ஒரு சிந்திக்க வேண்டிய சிந்தனைகளையும் கொடுப்பதாக இருக்கிறது. நம்மிடம் இல்லாத ஒன்றை இருப்பதாக தான் நிறைய நேரங்களில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு சில நேரங்களில் கூட நமக்கு இல்லாத ஒன்றை இருப்பதை போல காட்டிக் கொண்டுகின்ற வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மிக தெளிவாக சொல்கிறார், நான் இதுதான் என்னுடைய வாழ்க்கை, நான் இதற்காகத்தான் அழைக்கப்பட்டுகிறேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய மிதி அடிவாரை கூட நான் அவிழ்க்க தகுதியற்றவன் என்று சொல்கிறார். நீ மெஸ்ஸியா என்று கேட்கிறார்கள், ஆனால் நான் இதுதான், நான் ஆண்டவருக்கு அருகாமல் என்று அவருக்கு பணிவிடை புரிபவர், அவருடைய மிதி அடிவார்களை கூட அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று தன்னை நான் இதுதான் என்று அறிமுகப்படுத்துகிறார். ஒரு மணமகனுடைய தோழன் என்பதை அறிவித்துக் கொள்கிறார். ஒரு மகனமகனுக்கு வெளிச்சம் படுவதை அந்த வெளிச்சத்தில் நான் தென்படுகிறேன் என்பதை மிக தெளிவாக தன்னுடைய மக்களுக்கு தன் வாழ்கின்ற பணித்தளத்திலே மிக தெளிவாக எடுத்து எம்புகின்றவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இரண்டாம் இடம் என்பது அவரை பெற்றெடுத்த எலிசபெத்துக்கு தெரியும், சக்கரிக்காவும் தெரியும். ஆனால் அவர்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு அந்த இரண்டாம் இடம் கடவுளுக்கு அருகாமல் இருப்பது, வழியை தயார் செய்வது என்பது நான் முதன்மையான இருக்க வேண்டும் என்று நினைக்கிற இந்த உலகத்திலே அவர் மிக தெளிவாக சொல்கிறார், நான் இரண்டாம் இடம்தான், அவருடைய மிதி அடிவார்களை அவிக்க கூட தகுதியற்றவன், அவருடைய வழியை நான் தயார் செய்ய வந்திருக்கிறேன், அவரை பாதுகாக்க வந்திருக்கிறேன், அவருடைய வார்த்தைகளை நான் எடுத்து எம்ப வருகிறேன் என்று மிக அழுத்தம் திருத்தமாக சொல்கின்ற இரண்டாவது சிந்தனையாக இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நான் எதை என்பதை இன்றைக்கு நாம் தீர்மானிக்கின்ற மக்களாக வாழ அழைப்பெடுக்கின்ற இன்றைக்கு இரண்டாவது சிந்தனையாக இருக்கிறது. எதுவும் இல்லாத ஒன்றை இருப்பதை போல காட்டுகின்ற வேளையிலே இன்றைக்கு எது என்னை உண்மை என்பதை காட்டுகின்றது.
மூன்றாவதாக என் அன்புக்குரிய சகோதர சொல்லே, நம்முடைய செயல்கள் முதன்மையானவை எதை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். திருமுழுக்கு யோவானுடைய செயல்பாடுகள் முதன்மையானவை எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு புத்தக எழுத்தாளராக வேண்டும் என்று ஆசைப்பட்டால், சொல்லிக்கொண்டே நினைத்தால் அது ஆகுமா? ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது எழுத வேண்டும், படிக்க வேண்டும். படித்து அதன் பிறகாக எழுது நாம் பொழுதுதான் அது நம்முடைய செயலாக மாற முடியும். வெறும் எண்ணங்களை கொண்டே வாழாமல் அதை செயல்படுத்துகிறார். நான் கடவுளுடைய உடனிருந்து அவருடைய வழிகளை செய்கிறேன் என்று சொல்லி அவருடைய இலக்கை நோக்கி செல்கிறார். எந்த இலக்கு? பாலை நிலத்தில் எளிமையாக வாழ்கிறார். இன்றைக்கு அவர் நமக்கு செல்கிற மிகப்பெரிய பாடம், என்னுடைய வாழ்க்கை இதுதான், நான் இதுதான், என்னுடைய வாழ்க்கை இதுதான் என்று பாலை நிலத்தில் வாழ்கிறார். வெட்டுக்கிளிகளையும் காட்டுத்தேனும் ஒட்டகத்தினுடைய அந்த ஆடையை அணிந்து கொண்டு தன் வாழ்க்கை என்கின்ற பயணத்தை நோக்கி செல்கிறார். இது நான் தான், இதுதான் என்னுடைய வாழ்வு என்று தன்னை அறிந்து கொண்டு அந்த வாழ்க்கையிலே செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய செயல்பாடுகள் எதை முதன்மைப்படுத்துகிறது என்பதை நாம் சிந்திக்க அழைப்படுவதாக இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சொல்லே, நம்முடைய செயல்கள் நம்மை வெளிப்படுத்தும். நம்முடைய செயல்களில் எது நம்மை முதன்மைப்படுத்தும் என்பதையும் வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இன்றைக்கு திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கை மிக அழுத்தழுத்தமாக, என்னுடைய முதன்மையான வாழ்வு ஒரு எளிமையான வாழ்வு. இரண்டாவது, நான் கடவுளோடு பயணிக்க வேண்டும், அவருடைய சிந்தத்தை இறையாட்சியை நான் வழிவகுக்க வேண்டும். நான் திருமுழுக்கு கொடுத்து இவர் வருகிறார் என்பதை ஆயத்தப்படுத்தும் என்று அந்த வழிகளை செய்து கொண்டவராக இருக்கிறார். என்புக்குரியவர்களே, எப்படி இப்படி குறிக்கோளை நோக்கி, இலக்கை நோக்கி, கடவுளை நோக்கி செல்பவருடைய வாழ்வு எத்தகையாக இருக்கும் என்றால் எப்படி இருக்குமா? மகிழ்ச்சியாக இருக்குமாம். திருமுழுக்கு யோவான் வயிற்றில் இருக்கும்போது எப்படி இருந்தாரு? மகிழ்ச்சியாக இருந்தார். அப்பதான் சொல்றாங்க, மகிழ்ச்சியால் இருந்த குழந்தை பேரு வகையால் துள்ளிச்சு, பேரு வகையால் துள்ளிச்சு. மரியாள் சந்திக்கின்றால் எலிசபெத் அம்மாள், அப்பொழுது குழந்தை வயிற்றில் பேரு மகிழ்ச்சியால் துள்ளுவதாக இருக்கிறது. தான் பணி செய்கின்ற எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். யார் கடவுளை நோக்கி, இலக்கை நோக்கி செல்கிறார்களோ, தன்னுடைய நான் இதைதான், என்னுடைய பணி வாழ்வு இதுதான் என்று நினைக்கிறார்களோ, அவருடைய வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த மகிழ்ச்சி என்பது இன்றைக்கு நம்மிடம் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு இலக்கை நோக்கிய பயணம், நம்முடைய செயல்பாடுகள் முதன்மையான இலக்கு எது என்பதை நோக்கிய பயணம், அதிலே என்னுடைய பங்கு என்பதை எது என்பதை அறிந்து கொள்கின்ற பொழுது அது நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சிக்குரியதாக மாற்றுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இன்றைக்கு நாம் வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலும் கூட புலம்புகின்றார் எசாயா, நான் வீணடித்து விட்டேனே என்கின்ற ஒரு வகையான கலக்கம், அச்சம் என்று புலம்புகின்ற வேளையிலே மீண்டுமாக அவரை நினைவுறுத்துகிறார். நீ செய்கின்ற பணியெல்லாம் வீணாக சென்று விடாது, தாய் வயிற்றில் உருவாகும் முன்பே உன்னை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவருக்கு மீண்டுமாக நினைவுறுத்துவதாக இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சொல்லி, இன்றைக்கு அந்தோனியாருக்கு நினைவூட்டி நவநாள் எடுக்கின்ற வேளையிலும் கூட அந்தோனியாருடைய செயல்பாடுகள் எத்தையாக இருந்தது, எது அவருடைய குறிக்கோளாக இருந்தது? இன்றைக்கு அவருடைய முதன்மையான மையத்தை, அந்தோனியாருடைய மையமாக இருந்தது என்ன? கடவுள், நற்கருணை, திருப்பலி. இன்றைக்கு அந்த தெய்வீக திருப்பலி நிறைவேற்றாமல் உறங்க செல்ல மாட்டார், ஜெபமாலை ஜெபிக்காமல் உறங்க போக மாட்டார். அன்புக்குரியவர்களே, அந்தோனியாருடைய செயல்பாடுகளில் முதன்மையாக இருந்தது கடவுளை நோக்கி இருந்ததாக இருந்தது. இன்றைக்கு அவர் எளிமையான குறுக்கு வழியில், எளிமையான வழியில் செல்லவில்லை, உண்மையான வழியில் சென்றார் அந்தோனியார். அது கடவுளுக்குரியதாக சென்றார். இன்றைக்கு நிறைய நேரங்களில மாலையிட்டுவது, மெழுகுவர்த்தி ஏற்றுவது என்பதெல்லாம் ஒரு வகையான பக்தி முயற்சியாக இருந்தாலும் எளிய வழியில் கடவுளுடைய அருளையும் அவருடைய பரிந்துரையும் பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்தோனியாருக்கு பிடித்த பலிகளிலெல்லாம் உன்னதமான பலியாக இருப்பது இந்த தெய்வீக திருப்பலி. தெருவீக திருப்பலியில் கடவுளை உணர்ந்து கொள்கிறார். அந்த கடவுளை உணர்ந்து கொண்டதனால் அளவில்லாத பாசம், அக்கறை, ஒரு வகையான பக்தியை, நற்கருணை மீது அளவில்லாத விசுவாசத்தை கொண்டவராக வாழ்ந்தார். இன்றைக்கு நாம் அவரை பேய்களை ஓட்டுபவர், அழியா நாக்கு கொண்டவர், பேய்களை நடுங்குவர் என்று சொல்வரெல்லாம் நாம் சொல்லிவிடுகிறோம். ஆனால் முதன்மையாக இருப்பது அவர் ஒரு மறை வல்லுவர். இன்றைக்கு அதை மறந்து விடுகிறோம். இன்றைக்கு அன்னை மரியாளை பற்றி எழுதாத மறை உள்ள, நற்கருணை பற்றி எதை பற்றியும் எழுதாத மறை உருளை புனித அந்தோனியார். அவர் ஒரு மிகப்பெரிய மறை வல்லுனர். யார் மறை வல்லுனர் என்றால் அந்த விவிலியத்தை அக்கு ஆணுவேராக படித்தவர். இன்றைக்கு ஏராளமான முறை விவிலியத்தை படித்தவர், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர். அந்தோனியார் வாழ்க்கையில முதன்மையானது எது என்பதை இன்றைக்கு திருமுழுக்கு யோவானுடைய பிரசன்னத்தை செய்தது போல அவருடைய முதன்மையான இலக்கு, செயல்பாடு கடவுளை நோக்கி இருந்தது. அதனால் தான் எப்பொழுதும் விவிலியம் வாசித்தார். அதனுடைய வல்லமையினால் எல்லாவற்றையும் பற்றியும் மறைவுரை எழுதியிருக்கிறார். இன்றைக்கு கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, அந்தோனியார் ஓம்லினா, அன்னை மரியாள், புனிதர்கள், இயேசுடைய திருவுடல் திருரத்தம், மூவொரு கடவுள், தூய ஆவியுடைய கடவுள், இன்றைக்கு எல்லா மறைவுரைகளையும் எழுதியவர் இப்படி அந்தோனியாராக எப்படி கடவுள் மீது கொண்ட பாசம், முதன்மையான செயல்பாடுகள், கடவுளை நோக்கி கடவுளை மையப்படுத்தி வாழ்ந்தவராக இருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சொல்லை, இன்றைக்கு அந்தோனியாரை நாடி தேடி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரும் கூட இன்றைக்கு நம்முடைய முதன்மையான செயல்பாடுகள், இன்றைக்கு எதை நோக்கி நான் சென்று கொண்டிருக்கிறேன், நான் யார், எனக்காக நான் எதை சுற்றி கொள்கிறேன். இன்றைக்கு திருமுழுக்கு யோவானை கேட்டதை போல இவர் எப்படிப்பட்டவராக இருப்பாரோ, அன்றைக்கும் கூட அவரை அந்தோனியரை கேட்டிருக்கலாம். ஆனால் அவருடைய முதன்மையான இலக்கு கடவுளை நோக்கி இருந்தது. எப்பொழுது கடவுளை நம்பி இருக்கிறோமோ, கடவுளை மையப்படுத்தி வாழ்கிறோமோ, கடவுள் நம்மை மகிமைப்படுத்துகிறார். அந்தோனியார் கடவுளை மையப்படுத்தி வாழ்ந்தார். திருமுழுக்கு யோவான் நினைவு கூறுகின்ற திருமுழுக்கு யோவான் கடவுளை சார்ந்து கடவுளை மையப்படுத்தி கடவுளை மகிமைப்படுத்தி வாழ்ந்தார். எப்பொழுது கடவுளை மையப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழ்கிறோமோ கடவுள் நம்முடைய குடும்பத்தை மகிமைப்படுத்துவார். எப்பொழுது நாம் கடவுளை மகிமைப்படுத்துகிறோமோ அப்பொழுது நம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்துவார், நம்முடைய குடும்பத்தை மகிமைப்படுத்துவார், நம்முடைய எல்லா சந்ததியும் மகிமைப்படுத்துவார். இன்றைக்கு நாம் கடவுளை மையமாக கொண்டு கடவுளை மகிமைப்படுத்துகின்ற குடும்பங்களாக வாழ இந்த கல்வாரி பலியை ஜெபிப்போம்.